ஓம் நம எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்பது துலாம் ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம் இப்ப இந்த வீடியோல உங்களுக்கு தொடங்க போகிற ஏழரை சனியை பத்தி பார்க்க போறோம் அதே நேரத்துல கொஞ்சம் அந்த தலைப்பை பார்த்துட்டு ஏழரை சனியா நமக்கு அப்படின்னு பயப்படுறவங்களும் உண்டு ஏழற சனி இல்லையே அப்படின்னு குழம்புறவங்களும் உண்டு எங்களுக்கு ஏழரை சனின்னு தலைப்பு போட்டு நீ சம்பாதிக்க பாக்குறியா அப்படின்னு கோவப்படுற நண்பர்களும் தோழிகளும் உண்டு ஆனா இத ஏன் நான் ஏழரை சனி தொடங்குகிறது அப்படின்னு போட்டேன் அப்படின்னா ஏழரை சனி அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு சனியே இல்ல மூன்று சனி பாகங்களை ஏழரை சனியாக சொல்லிருக்காங்க அது எந்த சனி பாகம் அப்படின்னா விரயச்சனி சனி ஜென்மச்சனி பாதச்சனி இந்த மூன்றும் அடுத்த அடுத்தது வரும்போது அவங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க அது அந்த சனி வரும்போது நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் பல பாவ புண்ணியங்களுக்கு அங்க நமக்கு தண்டனைகள் கொடுக்கப்படும் அல்லது நம்மளை சனி பகவான் கொஞ்சம் சோதிப்பார் அதுக்கு தான் அந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மூன்று சனிகளை விட இன்னும் கொடுமையான சனிகள்லாம் இருக்கு அப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான சனி வருது அப்படின்னா அதை விட எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சனிதான் இப்ப போன சனி அர்தாஷ்டம சனி போயிடுச்சு இப்ப இருக்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிற சனி மிக எச்சரிக்கையாகவும் நேர்மையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய சனி வரப்போகிற சனி இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்க வேண்டிய சனி ருண ரோக சத்துருஸ்தானம் அதாவது கடன் நோய் எதிரி இந்த ஸ்தானத்துல வரக்கூடிய சனி பகவான் அப்ப மிக முக்கியமான சனி பகவான் இதெல்லாம் அந்த ஏழை சனியை விட விழிப்புணர்வோட இருக்க வேண்டிய சனி தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய சனி அல்லது உங்களுக்கு வரக்கூடிய சனி அப்படின்னு தலைப்புல போட்டிருக்கேன் ஆனா இத பார்த்துட்டு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை யார் பயப்படணும் அதாவது ஒரு விஷயம் சனி பகவானை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய பாவ புண்ணியங்களை எமலோகத்தில் இருக்கிற சித்ரகுப்தன் எழுதிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு வச்சிங்க அவர் கூட கொஞ்சம் சலைக்கலாம் தூங்கிடலாம் ஓய்வு எடுக்கலாம் ஆனா சனி பகவான் சரி பண்ணுறாருல கணக்க பார்க்குறாருல அவர் ஓயவே மாட்டார் அதற்கான பலன்களை அடுத்தது அடுத்தது உடனே கொடுத்துக்கிட்டே இருப்பார் தவறு அப்படின்னா உடனே தண்டிப்பார் நல்லது அப்படின்னா உடனே அதை நூறு மடங்காக திருப்பி கொடுப்பார் சனி பகவானை நீதிமான் மட்டும் சொல்ல மாட்டாங்க அவர் ஒரு வள்ளல் அப்படின்னு சொல்லலாம் அதனால நீதியோடு நேர்மையோடு வாழ்க்கையில நன்னடத்தையோடு வாழ்றவங்க அவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் வறுமை வந்தாலும் நேர்மையான வழியில பயணிக்கிறவங்க சனி பகவானை பார்த்து எந்த காலகட்டத்திலையும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா சனி பகவான் யாருன்னா சூரிய பகவானுடைய மகன் அப்ப அவர் எந்தெந்த காரகத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னா அதாவது அவர் எந்த விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கவனிப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயங்களை அவர் எடுத்துக்கிறார் தொழில் வேலை நாம செஞ்ச செயல்களுக்கு கிடைக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள் இந்த ஜென்மத்திலயும் சரி போன ஜென்மத்திலயும் சரி கர்ம வினைகளை நமக்கு கொடுக்கறதும் அது மாதிரி ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதையெல்லாம் இவர் கவனிச்சுக்கிறார் இவர் ஒரு எம்பி அப்படின்னு நினைச்சிங்க எம்எல்ஏ அப்படின்னு நினைச்சிங்க இவருடைய இலாக்கா இதுதான் தொழில் வேலை கர்ம வினைகள் ஆயுள் இது சம்பந்தப்பட்டதுதான் இவர் பார்க்கிறார் இவர் ஒரு அசுப கிரகத்துல இருக்கார் ஏன் அசுப கிரகம் அப்படின்னா இவர் நல்லது மட்டுமே செய்ய மாட்டார் இப்ப குரு பகவான் சுப கிரகத்துல இருக்காரு அவர் நல்லது மட்டும்தான் செய்வார் யாருக்கும் கெடுதல் நினைக்கவே மாட்டார் அவரால் கெடுதல் வராது அடுத்தவங்க செய்யக்கூடிய கெடுதலை அடுத்த கிரகம் செய்யக்கூடிய கெடுதலை இவர் தடை பண்ண மாட்டார் குரு பகவான் ஒதுங்கி நிற்பார் தர்ம சங்கடமா சூழ்நிலை கைதியாக ஒதுங்கி நிற்பார் அடுத்தவங்க எந்த கெடுதல் உங்களுக்கு செஞ்சாலும் அடுத்த கிரகம் எந்த கெடுதல் செஞ்சாலும் ஒதுங்கி நிற்பார தவிர அவர் கெடுதல் செய்ய மாட்டார் அவர் சுப கிரகம் அதே நேரத்தில் இவர் அசுப கிரகம் ஏன்னா சில பேர் இவரை கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க சில பேர் இவர நல்லவங்க அசுப கிரக வரிசையில் இவர் இருக்கார் அப்ப இவருடைய பல அறிகுறிகள் நமக்கு தென்பட்டிருக்கும் தலாம் ராசிக்கு அதாசிரம சனி நல்லாவே புரிஞ்சிருக்கும் இப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறார் சனி இன்னும் உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு நல்லாவே உங்களுக்கு புரிய வச்சிருப்பார் அப்ப இந்த நாலஞ்சு வருஷமாவே படாத பாடு கொஞ்சம் பட்டிருப்பீங்க ஏன்னா அர்த்தாஸ்ரம சனி துலாம் ராசிக்கு நடந்த இந்த அர்த்தாசிரம சனி இருக்குல்ல குடும்ப வாழ்க்கை நிம்மதி இல்லாத வாழ்க்கையா கொஞ்சம் மாத்தி இருக்கும் கோபத்தை கட்டுப்படுத்தாம பல பிரச்சனைகளை சிக்கே இருப்பீங்க வாக்கு கொடுத்து தண்டனை அனுபவிப்பீங்க அதாவது கடன் அனுபவிப்பீங்க அடுத்தவங்களுக்கு நான் கொடுக்கறேன்னு சொல்லி ஏத்துக்கிட்டு இன்னைக்கு நீங்க அந்த கடனை கட்டிக்கிட்டு இருப்பீங்க கிடைச்ச வேலை கூட கொஞ்சம் சிக்கலாகவே போயிட்டு இருக்கும் வேலை போயிருந்துருக்கும் அது மாதிரி நல்ல ஆலோசிக்காம சில விஷயத்துல டக்கு டக்குன்னு இறங்கி தோல்வியை சந்திச்சிருப்பீங்க வீண் வாக்குவாதம் அது மாதிரி எல்லாரையும் பகச்சிக்கிறது குடும்ப வாழ்க்கையில சண்டை சண்டை போடாத நாளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களே கல்யாணம் ஆவலனா அப்பா அம்மாக்கிட்ட சண்டை கல்யாணம் ஆனா புருஷ முன்னாடிக்குள்ள சண்டை இப்படி சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும் வாக்கு கொடுத்து நம்ம சொன்ன மாதிரி பெரிய பிரச்சனை எல்லாம் மாட்டே இருப்பீங்க அது மாதிரி வேலை செய்யற இடத்துல வீண் வாக்குவாதம் பெரிய அரசியலே நடந்திருக்கும் நிறைய பேர் உங்களுக்கு துரோகம் செஞ்சிருப்பாங்க அதனால டென்ஷன்ல சாப்பிடுற சாப்பாடு கூட ஜீரணமாகாத சூழ்நிலை இருந்திருக்கும் காரணமே இல்லாம நோய் திடீர் திடீர்னு தாக்கி இருக்கும் எடுக்கிற காரியங்கள் எல்லாம் தடைபட்டு இருக்கும் எல்லாத்திலுமே தாமதம் ஏற்பட்டிருக்கும் அது மாதிரி கலக்கம் பணத்தட்டுப்பாடு அப்புறம் வாகனங்கள் திடீர் திடீர்னு பழுதாவது வழக்குகள்ல நீங்களே சிக்கியிருப்பீங்க அதாவது வாண்டடா போய் சிக்கியிருப்பீங்க என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படி யாரோ பிடிக்க போற வழக்கு வந்து உங்களை பிடிச்சிருக்கும் இது மாதிரி நிறைய பிரிவுகளை சந்திச்சிருப்பீங்க நண்பர்கள் லவ்வர் கூட பிரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த அர்த்தாசிரம சனி அடுத்தது பார்த்தோம்னா அடுத்தவங்க பழி உங்க மேல சுமத்தி இருப்பாங்க மீள முடியாத பழியை நீங்க சுமந்திருப்பீங்க அது மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆயிருக்கும் தோல்வி மேல தோல்வி எடுத்தாலும் தோல்வி அவமானம் கடன் பிரச்சனை அதிகமாக இருந்திருக்கும் ரொம்ப சோம்பல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு அதாவது சோர்வு எங்கேயும் போக முடியாத எப்பொழுதும் நம்ம தூங்கிட்டே இருக்கணும் மாதிரி இருக்கும் என்னடா செஞ்சு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு விரக்தி இருந்திருக்கும் அது மாதிரி உடல் உழைப்பு எவ்வளவுதான் உழைச்சாலும் அதுக்கான வருமானம் இல்லாம இருந்திருக்கும் அதனால இந்த ஒரு நாலஞ்சு வருஷமும் அர்த்தாசிரம சனியால் பெரும் பாடுபட்டிருப்பீங்க அதுக்கப்புறம் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிற இந்த சனி கொஞ்சம் நம்முடைய குடும்பத்துல இது ரொம்ப பிரச்சனையை உருவாக்கி இருக்கும் அது மாதிரி குடும்ப தொழில்னு ஒண்ணு இருக்கும்ல அந்த தொழிலாம் ரொம்ப சோதனை நடந்திருக்கும் அப்ப இது மாதிரியான காலகட்டத்தில் எப்பொழுதும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது அது யார் அந்த அனுபவிக்க அதை கொடுக்கிறார் நம்மளுடைய கர்ம வினைகளை யார் கையில் எடுத்துக்கிட்டது அப்படின்னா அதாவது நமக்கு கஷ்டத்தை யார் கொடுக்க போறாங்க தான் அந்த சனி யாராவது கூப்பிட்டாங்கன்னா நீங்க வந்து சந்தோஷப்படுங்க கோவப்படாதீங்க ஏன்னா அவர் நேர்மையானவர் நீதிக்கு கட்டுப்பட்டவர் நியாயம் நேர்மை இதெல்லாம் அவருக்கு ஒரு ரொம்ப முக்கியமானது அந்த மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படின்னு நினைச்சுக்கிறோம் எவ்வளவுதான் அவரை திட்டினாலும் அவர் ஒரு நேர்மையான நீதிபதி யாருக்கும் அஞ்சாம எந்த பணக்காரவங்களுக்கும் கோடீஸ்வரர்களுக்கும் அல்லது பெரிய அரசியல்வாதிகளுக்கும் இல்ல ரவுடிசத்துக்கும் பயப்படாத ஒரு நீதிபதி யார் நமக்கு அப்படின்னா இந்த சனி பகவான் தான் நம்முடைய கர்மவனே இப்ப தீர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டிருந்தாலும் ஒரு விதத்துல நீங்க சந்தோஷப்படணும் கர்மா கழிஞ்சுக்கிட்டு இருக்கு முடிஞ்சுக்கிட்டு இருக்கு கர்ம வினை முடிஞ்ச கர்ம யோகம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நீங்க சந்தோஷப்படணும் கர்ம கொஞ்சம் பெரிய பாதிப்பு இல்லாம நம்ம போக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சனி பகவானுக்கு பரிகாரங்கள் முக்கியம் எல்லாரும் சொல்லுவாங்க கர்மா விதி அப்படின்னா எவ்வளவு பெரிய பரிகாரம் செஞ்சாலும் அது போகாது அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பரிகாரங்களோ தானங்களோ கர்மாவோ முற்றிலுமே நீக்காது அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா இதில் இன்னொரு சூட்சமும் இருக்கு விதியை உருவாக்கின இறைவன் தான் அதிலிருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறத விதி விளக்காக மதியை உருவாக்கி இருக்கிறார் உழைப்பு நேர்மையா வாழ்றது கோபப்படாம அமைதியா இருக்கிறது விட்டு கொடுத்து போறது தியாகங்கள் நிறைய செய்யறது எவ்வளவு பெரிய எதிரி இருந்தாலும் மன்னிக்கிறது துரோகங்கள் நடந்தாலும் மறக்கிறது எல்லாமே அந்த மதியால கர்ம வினையை விதியை ஜெயிக்கிற விஷயம் ஒருவேளை அதனால ஜெயிக்க முடியல அப்படின்னா இங்கதான் இறைவா நீயே கதி இங்கதான் கதி வருது இறைவன் வராரு உங்களுக்கு தோல் கொடுக்க ஆயிரம் எதிரிகள் துரோகிகள் பிரச்சனைகள் வந்தாலும் இறைவனே கதி அப்படின்னு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு துணையா வந்து நிப்பார் எப்படி அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் வந்து நின்றாரோ எப்படியாவது தர்மத்தின் வழியில சூழ்ச்சிகள் செஞ்சாவது அந்த சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார் சூழ்ச்சிகள் அப்படின்னா தர்மத்தின் வழியில நியாயத்துக்காக அவருடைய துணை நமக்கு வேண்டும் முற்றிலுமே கர்மாவை கழிக்க முடியுமா அல்லது கஷ்டத்தை முடியுமா முடியுமா உதாரணம் தான் ஒரு பொருளை வாங்கறதுக்கு இல்ல ஒரு கார் வாங்கறதுக்குன்னு வச்சுங்களேன் கார் வாங்கறதுக்கு நம்ம போறோம் சில்லறைகளா எடுத்துட்டு போனோம்னா எவ்வளவு எடுத்துட்டு போகணும் மூட்டை மூட்டையா நம்ம எடுத்துட்டு போகணும் அந்த மாதிரிதான் நமக்கு இருக்கிற இப்ப பாவங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் இதையே கொஞ்சம் பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அந்த சில்லறைய நோட்டாக்கி பெட்டியில் எடுத்துட்டு போனா இருக்கும் அப்படி நம்முடைய பிரச்சனைகள் குறையும் பாவங்கள் குறையும் கர்ம வினைகள் குறையும் பெட்டியில் எடுத்துட்டு போறது அதே அளவுக்கு அந்த பிரச்சனைகளை நம்ம அனுபவிச்சுதான் பெட்டியில் எடுத்துட்டு போறதும் மூட்டை மூட்டையா சுமந்துட்டு போறதும் என்ன வித்தியாசமோ அதுதான் பரிகாரங்கள் அப்படிங்கிறது அதை விட இன்னும் கொஞ்சம் நம்மளை வருத்திக்கிறது பாத யாத்திரை உண்ணாவிரதம் கிரிவலம் இப்படி மிக கொடுமையான பரிகாரங்கள்லாம் நம்மளே சிந்திக்கும் போது அது வந்து மொபைலில் எடுத்துகிட்டு போனா மூட்டை வேண்டியது இல்ல பை வேண்டியது அப்படி ஒரு மொபைலில் வச்சுட்டு போயிடலாம் எளிமையாக நம்ம பிரச்சனைகள் தீரும் இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு அதனாலதான் பரிகாரங்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம் பரிகாரத்தால் முற்றிலும் நம்மளுடைய பாவங்களை நீக்க முடியல அப்படின்னாலும் பிரச்சனைகளை குறைச்சிக்கலாம் அதை தாங்கிக்க கூடிய வலிமை நமக்கு வரும் கிடைக்கும் இதுதான் பரிகாரங்கள் அதனால தான் இப்போ உங்களுக்கு நடக்கிற இந்த ஏழரை வருஷமும் மிக முக்கியமான வருஷம் அதுக்கு சனி பகவானின் அருள் வேண்டும் அதனால இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு வேணும் அடுத்து வர ருண லோக சதுரஸ்தானம் அத எளிமையா கடக்கணும் அது ஒரு முக்கியமான விஷயங்கள் அடுத்து வர்றது ஏன்னா கடன் நோய் எதிரி இந்த விஷயங்களால பாதிக்கப்படுவீங்க அல்லது அவர்களால லாபத்தை அடைவீங்க இது ரெண்டில் ஒன்று நடக்கும் அப்போ அதை நம்ம எளிமையாக கிடக்கணும் அப்படின்னா இந்த மூல மந்திரம் சனி பகவானுடைய மூல மந்திரம் மிக மிக முக்கியமானது ஸ்கிரீனில் இருக்கு மனப்பாடம் பண்ணிக்கிங்க அதாவது இந்த மந்திரத்தை நாற்பத்தெட்டு நாளில் பத்தொன்பதாயிரம் முறை சொன்னீங்க அப்படின்னா சனி பகவான் உங்கள்ட்ட மயங்கிடுவார் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமையை உங்களுக்கு கொடுப்பார் இதில் எந்த ஒரு சந்தேகத்தையும் நீங்கள் பட வேண்டாம் ஸ்கிரினில் இருக்கிறத அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சிக்கோங்க ஓம் பிரம் ப்ரீம் பிரௌம் ஷக் ஜனச்சராய நமக ஓம் பிரம் ப்ரீம் பிரௌம் சக் சணைச்சராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரம் மிக மிக முக்கியமான மந்திரம் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் தீக்கக்கூடிய மந்திரம் அடுத்து பார்த்தோம்னா இந்த சனி பகவானுடைய பார்வை குடும்பஸ்தானம் கலத்தர ஸ்தானம் லாபஸ்தானத்தில் விழுது இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது கொஞ்சம் உழைப்புல லாபத்தை பெரிய அளவுல நீங்க அடையலை அப்படின்னாலும் உழைப்புக்கேத்த ஊதியத்தை அடைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க சுபகாரியங்கள் நடக்கலாம் சகோதரர்களால உங்களுக்கு உதவி கிடைக்கும் பயணங்களால நன்மை இருக்கும் மனதுல கொஞ்சம் உற்சாகம் அதிகரிக்கும் அடிக்கடி உடம்பு பார்த்துங்க அடிக்கடி விரதம் இருந்து பட்டினி ரொம்ப ஓவரா கிடக்காதீங்க இங்க என்னன்னா எந்த அளவுக்கு நம்ம வர்த்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பரிகாரம் ஜெயிக்கும் அதே நேரத்துல நம்முடைய உடல் நிலையவும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும் அங்கேயும் நம்ம நிதானமா இருக்கணும் அதனால பரிகாரத்தை நம்மளால எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு செஞ்சா போதும் ரொம்ப எச்சரிக்கையாக கவனிங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய பாவ புண்ணியங்களை தீர்த்து கொள்றதுக்கு இது ஒரு சரியான காலகட்டம் ஆலய தரிசனம் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு அது மாதிரி திருநள்ளாறு போயிட்டு வாங்க அங்க இருக்கிற நலத்தீர்த்தம் அங்க குளிச்சுட்டு தர்பாரண்யேஸ்வரர் அவரை மணங்கிட்டு சனி பகவானையும் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம பார்த்துப்பாங்க பொதுவாகவே உங்களுக்கு நிதி இழப்பு மறைந்திருக்கிற எதிரிகளால பிரச்சனைகள் ஒரு இலக்கே இல்லாம பயணம் சச்சரவுகள் வறுமை இதெல்லாம் கூட ஒரு பக்கம் நீங்க சுதாரிக்கல அப்படின்னா நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு மறைமுக எதிரிகளால நீங்க பாதிக்கப்படுவீங்க எப்போ அப்படின்னா வரக்கூடிய ருணரோக சதுரஸ்தானத்துல சனி பகவான் இருக்குது நோய் கடன் எதிரி இந்த மூன்று விஷயங்களையும் அவர் வந்து கொஞ்சம் அலசி நல்ல விஷயங்களுக்கும் கெட்ட விஷயங்களுக்கும் தீர்ப்பு சொல்ல போறாரு நீங்க விதைச்சதுக்கான அறுவடையை உங்களுக்கு கொடுக்க போகிறார் அல்லது விளைய வைக்க போகிறார் என்ன விதைச்சிருக்கீங்களோ அதை முளைக்க வைக்க போகிறார் அப்படின்னு தான் சொல்லணும் அதனால எதிரிகளால பிரச்சனைகள் வரலாம் ஒரு வகையில இன்னொரு வகையில எதிரிகளால உங்களுக்கு லாபத்தையும் நீங்க அடையலாம் பிரச்சனையும் வரலாம் லாபத்தையும் அடைய பெரிய எதிரியாக இருந்தாலும் எதிர்வினை ஆற்றாதீர்கள் எதிரிக்கும் நீங்க வந்து வேண்டிக்கீங்க இறைவன்கிட்ட நல்லா இருக்கட்டும் ஏதோ ஒரு காரணத்துக்காக நமக்கு எதிரி ஆயிட்டாங்க அவங்களும் நல்லா இருக்கட்டும் மறைமுக எதிரிகளை காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க ஆட்டோமேட்டிக்கா உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க மறைமுக எதிரிகள் ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு நேர்மையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு எதிரிகளை மண்டியிட வைப்பார் எதிரிகளை மன்னித்தாலும் உங்களுக்கு அது புண்ணியம் அது மாதிரி சக ஊழியர்கள் நீங்க நேர்மையா இருந்துகிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு நன்றி உணர்வோட இருப்பாங்க அந்த மரியாதை இருக்கும்போது ஈகோ இல்லாம இருக்கும்போது மிகப்பெரிய உயரத்தில் உங்களை வைத்திருப்பார்கள் உங்களுடைய சக ஊழியர்கள் அது மாதிரி அழுத்தம் பதற்றம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் வேலை செய்கிற இடத்துல பல சவால்களை நீங்க சந்திப்பீங்க என்ன பண்ணணும் நேர்மை நிதானம் நிதானம் ரொம்ப முக்கியம் வார்த்தைகளை விடாதீங்க எதிரிகள் உருவாக காரணமாக மாறி போயிடும் அது மாதிரி செலவினங்களை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணணும் வரக்கூடிய சனி மிக முக்கியமானது அந்த சனியை நீங்க சமாளிக்கும் போதுதான் அடுத்தடுத்த வர காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை ஏன்னா கடன் ஸ்தானத்துல சனி இருக்கார் கொஞ்சம் நிதானமா இல்ல அப்படின்னா கடன் அதிகப்படுத்திட்டு போயிடுவார் அதனால நிதி சிக்கலில் மாட்டிக்காம நிதானமா இருங்க எந்த ஒரு முதலீடையும் முதலீடு வேலை அப்படின்னா ஆரம்பிக்கலாம் கம்மியா போடுங்க கம்மியான முதலீடு உழைப்பாளர் எப்படி முன்னேற முடியும் அப்படின்னு யோசிங்க அது மாதிரி இந்த காலகட்டத்தில் வெகு தூர பயணங்கள் தேவை ஏற்பட்டால் மட்டும் செய்யுங்க இல்லைன்னா நிராகரிச்சிருங்க பலன் அளிக்காது பெரிய பலனை உங்களால் எதிர்பார்க்க முடியாது ஆனா சில கட்டாயத்துக்கு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னா போய் தான் ஆகணும் பலனே இல்லைனாலும் போனீங்க அப்படின்னா அதற்கான பலனை சனி பகவான் கொடுப்பார் சனியினுடைய இயல்பு பொதுவா என்ன அப்படின்னா தாமதம் மனச்சோர்வு சோம்பேறித்தனத்தை கொடுப்பார் அதே நேரத்துல இதை வந்து நீங்க தாமதம் அப்படின்னு நினைச்சுக்க கூடாது மனசோர்வும் அடையக்கூடாது இந்த இடத்துல நீங்க என்ன நினைச்சுக்கணும் யோசிக்கிறதுக்கு சிந்தித்து செயல்பட நமக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு நேரம் கிடைச்சிருக்கு அதை பயன்படுத்திக்கணும் நினைச்சுக்கணும் இல்ல இந்த தாமதம் ஆயிடுச்சு மனசோர்வா இருக்கு அப்படின்னு மன குழப்பத்துல இருந்தீங்க அப்படின்னா மன உளைச்சல் அடைஞ்சிங்க அப்படின்னா வேற வேற சிக்கல்கள் ஏற்படும் எவ்வளதோ பிரச்சனையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க எவ்வளதோ பிரச்சனையை பார்க்கும்போது சில இந்த போதை அந்த இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் அங்கேயும் நீங்க நிதானமா இருக்கணும் அது மாதிரி பல விஷயங்களை ஓய்வா இருக்கீங்க வேலை போயிடுச்சு அல்லது தொழில் ஆரம்பிக்க இன்னும் கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை படிக்கிறதுக்கோ இல்ல சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கோ இதுக்காக நீங்க அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம் அது மாதிரி வணிக வியாபாரம் தொழில் இந்த விஷயத்தெல்லாம் பெரிய ரிஸ்க் எடுக்காதீங்க மேலோட்டமா இருங்க உழைப்பத்தான் நீங்க முதலிட போடணும் பணத்தை பெரிய போடாதீங்க உழைப்பு போட்டீங்க வருமானத்தை கொடுக்கும் பணத்தை அதிகமாக போட்டீங்க ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அது மாதிரி உடல்நல பிரச்சனை உறவுல பிரச்சனைகள் இருக்கலாம் மன உளைச்சல் ஏற்படும் இந்த காலகட்டத்தில் வெற்றி அடையிறது அப்படிங்கிறது மிக கடினமான ஒன்று இங்கே என்ன விஷயம் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா மூன்றே விஷயங்கள் தான் கடினமான உழைப்பு அடுத்து பார்த்தோம்னா நம்மளால ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை ஆன்மீகத்தை முழுசா நம்புறது இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தை சூப்பரா கடந்துடலாம் அரசியல் இருக்கிறவங்க அரசு துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் நேர்மையா இருக்கிறது நல்லது தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களுடைய எதிரிகள் மறைமுக எதிரிகள் இருக்காங்கல்ல கொண்டு வருவாங்க எதிரி ஸ்தானம் வலுப்படுது எதிரியவும் கவனிக்கிறார் நாம எங்கேயாவது கொஞ்சம் கேப்பு விட்டுட்டோம் அப்படின்னா எதிரிக்கான வாய்ப்பை கொடுத்து நம்மளை சோதிப்பார் காரணமே அதுதான் இப்போ நோய் கடன் எதிரி இந்த மூன்று விஷயங்களிலும் அவர் உட்காந்துக்கிட்டு நம்ம கூடமும் இருந்துகிட்டு அங்க வந்து திருவிளையாடல் நடத்துவார் நல்லா புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த மூணு இடத்துக்கு வராரு அப்படின்னா திருவிளையாடல் சோதனை பாடங்களை கற்றுக்கொடுக்க இதுதான் உலகம் இதுதான் மனுஷங்க இதுதான் பிரச்சனைகள் இதுதான் வாழ்க்கை இதுதான் தோல்வி இதுதான் அவமானம் இதுதான் வெற்றி அப்படிங்கறத எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறதுக்காகத்தான் இந்த மூன்று இடத்துக்கும் வருகிறார் சனி பகவான் அதாவது அடுத்த வர சனி சொல்ற அதனால் சிந்தித்து செயல்பட்டீங்க ஆன்மீக ரீதியா நாட்டம் அதிகமாக உங்களுக்கு இருக்கணும் ரொம்ப ரொம்ப முக்கியம் சனி பகவானே நீயே கதி என்னுடைய முயற்சி பண்ணி பார்த்துட்டான் பாதி தான் ஜெயிக்கிறேன் பாதி வந்து தோத்துடுறேன் முழு பலனையும் அடையணும் முழுசா நான் ஜெயிக்கணும் அப்படின்னா நீயே கதி சனி பகவான்கிட்ட விட்டுருங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழைகளுக்கு உதவுங்க உணவு உடை தானம் இதெல்லாம் செய்யுங்க ஊனமுற்றவர்களுக்கு நோயுற்றவர்களுக்கு குழந்தைகளுக்கு அனாதை குழந்தைகளுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ நூறு ரூபாய் ஒரு ஆயிரம் ரூபா ஏதாவது ஒரு விஷயத்த செய்யுங்க இல்லைனா முப்பது நாள் சேர்த்து வச்சுக்கிட்டு கடைசியாக முப்பதாவது நாள் ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க இவங்களுக்கு அதாவது அசிங்கமானவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் இவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு உதவி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களை மன்னிப்பார் அது மட்டும் இல்லை கஷ்டமாக இருக்குது எங்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல பல தடைகள் இருக்குது எவ்வளவு செஞ்சாலும் குடும்பத்தில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை அவமானம் கடன் பிரச்சனை இதெல்லாம் இருக்குது மீளவே முடியல அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படியே ஒரு கணக்கு எடுங்க உங்களால் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா அவங்கள முதல்ல பார்த்து செய்த தப்புக்கு மனம் வருந்தி உண்மையாகவே மனம் வருந்தி உங்களால் பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட மன்னிப்பு கேளுங்கள் ரொம்ப முக்கியம் இது எல்லாராலையும் முடியாது மகான்களால் தான் முடியும் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டவங்க மனுஷங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த பிரபஞ்சத்தை இவங்களால தான் இந்த மன்னிப்பு கேட்க முடியும் எவ்வளவு அதை கண்டிப்பா இந்த மன்னிப்பும் ஒரு காரணமாக இருக்கும் ஏன்னா எதையாவது செஞ்சா நம்முடைய கஷ்டம் போகுமா அப்படின்னு தான் அதனால் அந்த மன்னிப்பு கேளுங்க அது மட்டும் இல்ல இது மாதிரி இனிமே நான் பாவ செயலை செய்ய மாட்டேன் சனி பகவானே என்னை காப்பாத்து என்னுடைய பிரச்சனையை எடுத்துக்கோ எப்பொழுதுமே நான் இந்த தவற செய்ய மாட்டேன் யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன் யாருடைய பாவத்தையும் நான் வாங்க மாட்டேன் யாருடைய சாபத்தையும் வாங்க மாட்டேன் இதுல வந்து தெளிவா இருங்க போய் வேண்டிக்கங்க அது போல சனிக்கிழமை எல் தீபம் ஏத்துறது மிக மிக நல்லது கோவில் அது மாதிரி எல்லாரும் செஞ்ச லட்டு கோவில்ல போய் தானம் கொடுங்க ஒரு அற்புதமான பரிகாரம் எல் தானம் அது மட்டும் இல்ல கோவிலுக்கு பஞ்சதீப எண்ணெயை வாங்கி கொடுங்க பஞ்சதீப என்னைய வாங்கி கொடுக்கும் நம்முடைய பூர்வ ஜென்மத்தில் இப்ப சனி இருக்கார் உங்களுக்கு உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பல பாவங்களிலிருந்து விடுபடும் நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு இந்த பஞ்சபூதங்கள் இருக்குல்ல இதனுடைய அருள் நமக்கு வேணும் இதை நம்ம துணையா வச்சுக்கணும் இது இல்லாம நம்முடைய வாழ்க்கை இல்லை எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் எந்த பாவத்தை நம்ம வாங்கிட்டாலும் அல்லது நல்லது செஞ்சாலும் இந்த ஐந்து விஷயங்கள் மிக மிக முக்கியமானது பஞ்சபூதங்களை இந்த பஞ்சபூதங்களை நம்ம தன்வசப்படுத்திக்கணும் அதனால இந்த பஞ்சதேவ எண்ணெயை வீட்டிலையும் ஏத்தலாம் கோவில்லையும் ஏத்துங்க ஒரு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் தானமா கொடுங்க ஏன்னா அகல் திரு எண்ணெய் சுடர் இதுதான் விளக்கு அதே அப்படியே வாழ்க்கையில பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா அறம் பொருள் இன்பம் வீடு இந்த நான்குமே வாழ்க்கை அதனால வாழ்க்கையில இந்த விளக்கு தீபம் தீப எண்ணெய்கள் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் நம்ம வீட்டில் தீபம் ஏத்துனாலே மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் அது மாதிரி இந்த பஞ்சதீப எண்ணெயை வாங்கி கோவிலுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நம்முடைய பாவங்கள் கழியும் முன்ஜென்ம வினைகள் கழியும் இதில் முக்கியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னா சுத்தமான தரமான எண்ணெயா இருக்கணும் இங்கே எல்லாரும் நூறு ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னு வாங்கி பயன்படுத்திடுறோம் பாவத்தை போக்க போன நமக்கு பாவங்களை சேர்த்துக்கிட்டு வரோம் அதெல்லாம் உண்மையா அந்த எண்ணெய்கள் எப்படி நூறு ரூபாய்க்கு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதெல்லாம் ஆயில் கடைகளில் ஹோட்டலில் பயன்படுத்தின ஆயிலை நமக்கு தீப கொடுக்குறாங்க அதை மறுபடியும் கொண்டு வந்து சுட வச்சு அதுல சில மெழுகு கலந்து நெய்யாவும் கொடுக்குறாங்க தீப எண்ணெயாவும் கொடுக்குறாங்க இப்ப விற்கிற விலைகள் ஒரிஜினல் எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு எவ்வளவு விலை கொடுத்து வாங்கணும் நூறு ரூபாய்க்கு கிடைக்குமா நீங்க என்ன நினைக்கலாம் கோவிலுக்கு எதுக்கு நம்ம ஒரிஜினல் எண்ணெயை ஏற்றணும் எந்த அளவுக்கு நீங்க சுத்தமான தரமான எண்ணெயை பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு திருப்தி ஏற்படும் அந்த அளவுக்கு இறைவனுடைய பலன் உங்களுக்கு முழுசா கிடைக்கும் தான் சுத்தமான தரமான எண்ணெயை பயன்படுத்துங்க கோவிலுக்கு போகும்போதும் வரும்போதும் அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க குட் பேபி இவங்க வந்து செக்குலாப்ன எண்ணெயை பயன்படுத்துறாங்க இந்த பஞ்சதீப எண்ணிக்கை வேப்பெண்ணெய் விளக்கெண்ண இழுப்பை எண்ணெய் நல்லெண்ணெய் இந்த நான்கோடையும் சுத்தமான பசுமாட்டு நெய் கலக்கிறாங்க செக்குலாட்டின என்ன அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு நமக்கு புண்ணியம் கிடைக்கும் பலன் கிடைக்கும் அப்படின்னு பாருங்க அதனால இதை வாங்கி பயன்படுத்துங்க பசு நெய் வேணும் வீட்டுக்கு தீபாவத்தறதுக்கு வேணும் அப்படின்னா இவங்கள்ட்ட வாங்கிங்க சுத்தமான நெய் வாங்கிக்கலாம் அது மட்டும் இல்ல பஞ்சகாவிய அகர்பத்தி பஞ்சகாவிய விளக்கு பஞ்சகாவிய சாம்பிராணி இதெல்லாம் இருக்கு இது கூட ஹேர் ஆயில் இருக்கு ஃபுட் சம்மந்தப்பட்ட மசாலா தயாரிக்கிறாங்க உங்களுக்கு தேவைன்னா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்திங்க இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்த முடியலன்னா கூட பரவாயில்ல கடையில் உங்களுக்கு பக்கத்துலேயே கடை இருக்கா சுத்தமான ரொம்ப முக்கியம் தரமான ரொம்ப ரொம்ப முக்கியம் அலட்சியப்படுத்தாதீங்க கடவுளை அலட்சியப்படுத்தும் போது நம்ம போக்க போன பாவங்கள் இன்னும் பல மடங்கு நமக்கு சேரும் நமக்கு கூட அதனால எச்சரிக்கையா சுத்தமான பூஜை பொருட்களை வாங்கி பயன்படுத்திங்க அப்ப இந்த சனி ஸ்தோத்திரத்தை சொல்லணும் சொல்லணும் சனிக்கிழமை விரதம் இருங்க காலையில குளிச்சுட்டு வீட்டெல்லாம் சுத்தமா வச்சுக்கிட்டு தீப தூபம் ஏத்திட்டு சாம்பார் அனுப்பிப்போம் வீடு முழுவதும் நல்லா பரவட்டும் முதல்ல குலதெய்வத்தை கும்பிடுங்க அடுத்தது இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க அடுத்தது சனி பகவானை கும்பிடுங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க முடிஞ்சா சனி பகவானுக்கு மிக மிக பிடிச்ச ஒரு விஷயம் இருக்கு வாசல்ல பச்சரிசி மாவால கோலம் போடுங்க ஆயிரம் பேருக்கு தானம் செஞ்ச புண்ணியம் அந்த கோலத்தால நமக்கு கிடைக்கும் பல பூச்சிகள் எறும்புகள் அதை ஆறு மாசத்துக்கு கொண்டு போய் வச்சுக்கிட்டு சாப்பிடும் இந்த விஷயம்லாம் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் அன்னைக்கு அதை செய்யுங்க நீங்க விரதம் இருக்கிற அன்னைக்கு அது மாதிரி இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுங்க ஸ்கிரீன்ல இருக்கு நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் ஜமாக்ரஜம் சாயா மாத்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனச்சரம் அப்படிங்கிற இந்த மந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம் விரதம் இருக்கிற அன்னைக்கு இருபத்தி முறை இந்த சனி சோத்திரத்தை சொல்லுங்க முக்கியமா நம்முடைய பிரச்சனைக்கு அதிகபட்ச காரணம் சனி பகவான் அதனால சனிக்கிழமை விரதம் இருக்கிறதுல குறைஞ்சிடவே மாட்டணும் சனிக்கிழமை விரதம் இருந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க நான் சொன்னபடி எண்ணெய்கள்லாம் எண்ணெயை பயன்படுத்துங்க அடுத்தது கடன் தொல்லையால் தவிக்கிற சூழ்நிலை வரும் தீராத நோய் எதிரிகள் இது எல்லாமே வரக்கூடிய காலகட்டத்தில் துலாம் ராசி நண்பர்கள் சந்திக்கக்கூடிய சவால் இங்க வந்து உங்களை பயமுறுத்துல உங்களுக்கு துணையா இறைவன் இருக்கிறார் அவர் பார்த்துப்பாரு நீங்க கவலைப்படாதீங்க நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை நேர்மையா இருங்க உயிரே போனாலும் நான் நேர்மையா இருப்பேன் நாலு பேருக்கு உதவி செய்யுங்க ஏதோ ஒரு உதவி இறைவனுடைய சன்னதியில அடிக்கடி தவம் தீபம் உங்களுடைய இந்த கர்வம் அவருக்கு இல்லை ஈகோ எல்லாத்தையும் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு மனிதனாக தூய்மையான மனிதனாக தூய்மையான பெண்ணாக கொஞ்சம் காலத்துக்கு வாழ்ந்து பார்க்கலாம் இந்த பிரச்சனைக்கான தீர்வு எல்லாம் வருதா அப்படின்னு கொஞ்சம் பாருங்க கண்டிப்பா பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் அப்ப கடன் தொல்லை நோய் இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய கிரகங்கள் தான் காரணம் நம்முடைய சனி பகவான் தான் காரணம் அவருடைய அந்த நீதி நேர்மை தான் காரணம் அப்ப அதுக்குதான் இந்த பரிகாரங்கள்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் தொழில திடீர் பிரச்சனை வரும் திடீர் வீழ்ச்சி வரும் கடன் சுமை அதிகரிக்கும் தீராத நோய் ஏற்படும் அப்ப இதெல்லாமே காரணம் லக்னத்துல இரண்டாம் இடம் நான்காம் இடம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் இதெல்லாம் முக்கியமான இடங்கள் அப்ப கடனால தொல்லை வருது அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கவனமா கவனிக்கணும் அப்போ ஒருத்தருக்கு நோய் கடன் எதிரி இந்த மூன்றுக்கும் உரிய இடம் ருண ரோக சதுருஸ்தானம் தான் எத்தனாவது இடம் ஆறாம் பாவம் அப்ப ஆறாம் பாவத்தை வச்சுதான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல முடியும் அப்ப இதுல சனி பகவான் வரார் பழைய எடுத்து பார்க்க இப்போ சதுரஸ்தானத்தை எதிர்கொள்றதுக்கு உங்களுடைய அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு தயாரா இருங்க இறைவனின் அருளை மட்டும் நினைச்சுங்க எவ்வளவு பார்த்துட்டோம் இதையும் ஒரு கை பார்த்துருவோம் ஏழரசனியே சமாளிச்சிட்டோம் இது என்ன ருணரோக சதுரஸ்தானம் இதையும் பார்த்துருவோம் நாங்க யாருக்கு பயப்படணும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் தராசு நீதியோட நேர்மையோட எந்த பக்கமும் சாயாம நடுநிலையா இருப்போம் அதனால நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல ராசியை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா விதி கிரகம் சனி சில நேரத்துல நீங்க நிதானமா நேர்மையா இருக்கிற பட்சத்துல விபரீத ராஜயோகம் கூட கொண்டு வந்து கொடுப்பார் சனி பகவான் ரொம்ப எச்சரிக்கையா வரக்கூடிய அந்த நோய் கடன் எதிரி அந்த ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான இறைவனின் துணையோட சனி பகவானின் துணையோட அந்த ஈஸ்வரனின் துணையோட எதிர்கொள்ளுங்க முடிஞ்சா கிரிவலம் போயிட்டு வாங்க அது மிகப்பெரிய பெரியார் பதினாலு கிலோமீட்டர் ஓம் நம ஓம் நம ஓம் நம சிவாய சொல்லிக்கிட்டே போயிட்டு வாங்க அத்தனை புண்ணியம் அது ஒரு புண்ணிய பூமி அப்படின்னு சொல்லலாம் திருவண்ணாமலையை போயிட்டு வாங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் யோசிக்கும் ஒரு நிமிஷம் யோசித்து தான் அவங்கள வந்து அடையும் அதனால் எவ்வளோ பெரிய சனி வந்தாலும் வரட்டும் நாங்கள் பார்க்காத சனியா நாங்கள் பார்க்காத மனிதர்களா பிரச்சனையா அப்படின்னு சொல்லுங்கள் சனியை எக்காரணத்தை கொண்டும் எதுக்காதீங்க சனியோட சேர்ந்து நம்ம பிரச்சனையை சந்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுங்க போராட்டம் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை போராடி தான் நம்ம ஜெயிக்கணும் அப்போ அடுத்தவங்களை ஏமாத்துறது துரோகம் செய்யறது பொய்கள் சொல்கிறது அடுத்தவங்க பணத்தை கொள்ளடிக்கிறது வயிற்றடிச்சு சுகபோகமாக வாழறது இப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க அவங்கள பார்த்து நீங்கள் கோவப்படுவீங்க இப்படிலாம் மனுஷன் வாழலையா ஏன் எங்களுக்கு மட்டும் கஷ்டம் நாங்களும் அப்படி இருந்தா என்ன அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம் சனி பகவான் சிசிடிவி கேமரா மாதிரி தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் எங்கே வேணுணாலும் அந்த கேமரா ஆக்டிவேட்ல இருக்கும் அதனால் தப்பிக்கவே முடியாது அவருடைய கர்ம வினையிலிருந்து இருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது அதனால ஆயிரம் பேர் நியாயப்படுத்தலாம் அவங்க இல்லையா என்ன கர்மா என்ன இறைவன் என்ன விதி ஆயிரம் பேர் என்ன சொல்லலாம் நீங்க ஸ்டடி ஆயிருங்க அஷ்டமசனிய தானவங்க சனியை தானவங்க இதெல்லாம் அனுபவிச்சவங்க யாருமே ஜோதிடம்னா தப்பு கர்மான்னா தப்பு என்னைக்குமே சொல்ல மாட்டாங்க நல்லா அனுபவப்பட்டிருப்பாங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்க அந்த அனுபவத்தை நிறைய சொல்லுவாங்க நிறைய மாதிரி சொல்லுவாங்க அதனால யாருமே பார்க்கலனாலும் நேர்மையா இருப்போம் எதாவது செஞ்சுட்டு அதை திருத்திக்க வாய்ப்புகள் கிடைச்சும் சந்தர்ப்பங்கள் கிடைச்சும் திருத்திக்காம கடவுளை குத்த சொல்றதுல எந்த ஒரு நியாயமே இல்லை அதனால நம்முடைய பிறப்பு மிக அற்புதமானது இருக்கிற பிரச்சனை எல்லாம் பார்த்துட்டு என்னடா வாழ்க்கை என்னடா உலகம் என்னடா இறைவன் இப்படிலாம் யோசிக்காதீங்க நாமளும் ஜெயிக்கணும் நமக்கு கிடைக்கிற வழியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நாமளும் தவறு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க இருந்தாலும் இருந்தாலும் சோர்ந்து உடனே இல்லப்பது நடக்காதீங்க ஓடுங்க உங்களுடைய குறிக்கோளை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க ஒரு நாளைக்கு உங்களாலையும் உச்சி அடைய முடியும் அதுக்கு மேல இடமே இருக்காது எல்லாத்தையும் அப்ப நீங்க அடைஞ்சிருப்பீங்க திரும்பி பாத்தீங்க அப்படின்னா உங்க பின்னாடி எல்லாமே இருக்கும் சொகுசான வாழ்க்கை அழகான குடும்பம் நீங்கள் என்ன உலகத்தில் அனுபவிக்குன்னு நினைச்சிங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதனால் இந்த நிமிஷத்துலேருந்து ஓடிக்கிட்டே இருங்க அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்